கர்த்தருடைய பரிசுத்த கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து லேவியராகமம் பார்த்து கொண்டிருக்கிறோம். லேவியராகமம் பத்து அதிகாரம் அன்னைக்கு பார்த்தோம். நம்ம இந்த பத்து அதிகாரத்தில் என்ன அப்படின்னா, ஆசாரிப்பு கூடாரத்தை யாத்திராகமத்திலேருந்து ஃபுல்லாக கர்த்தர் மோசே மூலமாக சொல்லி ஆசாரிப்பு கூடாரம் செய்யப்பட்டுச்சு. அந்த ஆசாரிப்பு கூடாரம் செய்யும்போது பிரதிஷ்டைகள் வந்து லேவியராகமத்திலேருந்து பிரதிஷ்டை பண்ணுறதை நம்ம பார்த்தோம். அந்த பிரதிஷ்டை பண்ணுறதுல வந்து பயபக்தியாக என்ன செய்றார் கர்த்தர் வந்து பிரதிஷ்டை பண்ண சொல்லியிருக்காரு. அது கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் சொன்னது எல்லாமே மோசே என்ன செய்றார், கரெக்டாக செய்து முடிச்சிட்டாரு. கர்த்தர் என்னென்னலாம் செய்ய சொன்னாரோ ஆசாரிப்பு கூடாரத்துக்கு நீளம் அகலம் உயரம் முதற்கொண்டு பலிபீடம் முதற்கொண்டு தொட்டி மற்றும் என்னென்னலாம் மேசை தூபபீடம் எல்லாம் என்னென்ன சொன்னாரோ கர்த்தர் அப்படியே மோசே செய்து முடித்ததை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஆரோன்ட்ட என்ன செஞ்சிருக்காரு மோசே வந்து இப்படிலாம் பா செய்யணும், பாவம் நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொல்லும்போது வந்து ஆரோன் என்ன செஞ்சாருன்னா கரெக்டாக கர்த்தர் சொன்னபடி செஞ்சார். செஞ்சு ஜனங்களெல்லாம் ஆசீர்வதித்தாப்புல. கர்த்தருடைய அக்கினி கர்த்தருடைய சன்னிதானத்திலேருந்து புறப்பட்டுச்சு. பலிபீடத்துலேருந்து சர்வாங்க தகன பலி கொழுப்பு எல்லாமே எரிச்சு போட்டுச்சு. ஜனங்கள் எல்லாரும் முகங்குப்புற விழுந்து ஆரவாரித்து முகங்குப்புற விழுந்ததை பார்க்குறோம். அடுத்தபடியாக ஆரோனின் குமாரனாகிய ஆரோனுக்கு நாலு குமாரர்கள் உண்டுன்னு சொல்லி பார்த்தோம். நாதாப், அபியூ, எலியாசார், இத்தமார். இதில் நாதாபும் அபியும் என்ன செஞ்சுட்டாங்கன்னா அவரவருடைய தூப கலசத்தை எடுத்து கேட்டது. ஏன்னா இவங்களும் ஆசாரியுடைய பிள்ளைகள் நாலு பேரும், இவங்களும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆரோன் வந்து பலி செலுத்தும் போது இவங்க தான் அந்த ரத்தத்தெல்லாம் எடுத்து எரிச்சணும், ஆரோன்ட்ட பிடிச்சு கொடுக்கணும். அவங்க வந்து பலிபீடத்தை சுற்றி எல்லாம் கொம்புல எங்கெங்கே தெளிக்கணுமோ தெளிச்சுட்டு பலிபீடத்தை சுற்றி ஊற்றுவாங்க. அப்படி எல்லாம் ஆரோனுக்கு வந்து இவங்க பிள்ளைகள் வந்து ஹெல்ப்பாக இருப்பாங்க. ஆனால் வந்து இப்போ இவங்களும் பிரதிஷ்டை பண்ணப்பட்டவங்க தான். ஆனால் ஒன்று என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தருடைய கட்டளை என்ன செஞ்சுட்டாங்க, மீறிட்டாங்க. கர்த்தர் சொன்னதை செய்யாதபடிக்கு இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அக்கி இந்த தூ தூபவர்க்கத்தை என்ன செஞ்சாங்க, எடுத்தாங்க. தந்தன் தூப கலசத்தை எடுத்தாங்க. தூப கலசத்தை எடுத்து அதில் என்ன செஞ்சாங்க, அக்கினியும் அது மாதிரி தூபவர்க்கத்தையும் போட்டாங்க. ஆனால் வந்து கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினி என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தருடைய சந்நிதியில கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுனால ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. ஆரோன் மோசே கர்த்தர் சொன்னபடி எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் ஆரோனுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் மட்டும் என்ன செஞ்சிட்டாங்க, கர்த்தருடைய கட்டளையை மீறினது நிமித்தம் கர்த்தருடைய சன்னிதானத்துல என்ன செஞ்சுட்டாங்க, செத்து போயிட்டாங்க. அப்புறம் செத்து போனதுனால இப்போ மோசே என்ன சொல்றாருன்னா, ஆரோனுக்கு சொல்றான், கர்த்தர் தான் இங்கே மகிமைப்படுவேன்னு சொன்னாரு, நான் அந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு, நான் மகிமைப்படுவேன்னு சொல்லியும் பிள்ளைகள் இதை செய்யாமல் செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு இதுதான் கர்த்தருடைய வல்லமை விளங்குற இடம் அப்படின்னு சொல்லி மோசே என்ன சொல்றாரு, ஆரோன்ட்ட சொல்றாரு. ஆனால் ஆரோனால ஒன்றும் சொல்ல முடியலை. ஏன்னா தன்னுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய கட்டளையை மீறிட்டாங்க. அதனால அவங்கள ஆரோனால என்ன செய்ய முடியல, ஒன்றுமே சொல்ல முடியல. அதனால பேசாமல் அமைதியாக இருக்கிறாப்புல.
மோசே என்ன செய்றாருன்னா, ஆரோனுடைய சிறிய தகப்பன், சிறிய தகப்பன்னா சித்தப்பா, பிள்ளைகளை ரெண்டு பேரை கூப்பிட்றாங்க. மிசவேல், எல்சபான் ரெண்டு பேரையும் அழைச்சி என்ன செய்றாங்க, நீங்கள் கிட்ட வந்து உங்களோட சகோதரனுடைய பாடி என்ன செய்யுங்க, நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியில் எடுத்துங்க, பாளையத்துக்கு புறம்பே வெளியில் கொண்டு போங்கங்கிறாங்க. ஏன்னா இவங்க பாளையம்னா இவங்க ஒவ்வொரு இடமா குடியிருக்கிறவங்க பாட்டை என்ன செய்றாங்க, கூடாரம் போட்டு போட்டு தான் இவங்க என்ன செய்றாங்க, குடியிருக்கிறாங்க. கர்த்தருக்கும் ஆசரிப்பு கூடாரம் கூடாரம் போட்டு தான் வச்சுருக்கிறாங்க. அதனால அந்த பாளையத்துக்கு புறம்பே அவங்க இருக்கிறத எடுத்து விட்டு தெளிய இப்போ வேற இறந்து போனால் என்ன செய்வோம், ஊரை விட்டு வெளியில் கொண்டு போய் என்ன செய்வோம், அடக்கம் பண்ணுறோம். அதனால் அதே போல் தான் என்ன செய்றாங்க, ஊரை விட்டு பாளையத்துக்கு புறம்பே என்ன செய்றாங்க, கொண்டு போய் சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அவங்க இப்போ ஆறு பரிசுத்த வஸ்திரம் தான் அவங்க அணிஞ்சு அணிஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த பரிசுத்த வஸ்திரத்தோடு அவங்கள என்ன செஞ்சுட்டாங்க, தூக்கி வெளியில் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டாங்க. மீதி இருக்கிற இப்போ ஆரோன் குமார் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களா, எலியாசார் இத்தமா இருக்காங்க. இப்போ அவர்களை நோக்கி மோசே சொல்கிறாரு, நீங்களாவது என்ன செய்யுங்க, நீங்கள் சாகாதபடிக்கு சபையினத்தின் மேலும் கர்த்தருடைய கோபம் மேலே வராதபடிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் தலையில் இருக்கிற தலைப்பாகை என்ன செய்கிறாங்க, எடுத்து போடக்கூடாது. தலையில் என்ன செய்யணும், தலைப்பாகை அப்படின்னா அபிஷேகம் பண்ணும்போது இவங்களுக்கு தலைப்பாகலாம் வச்சுருக்குது, கர்த்தர் வைக்க சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால அந்த தலைப்பாகை வைக்கணும். அடுத்தல அவங்க வஸ்திரத்தை என்ன செய்யக்கூடாது, நீங்கள் கிழிக்கக்கூடாது. ஏன்னா தவறான இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு தலைப்பாகை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. போட்டிருக்க வஸ்திரத்தை என்ன செய்கிற, சவரன் இறந்து போயிட்டானே பரிசுத்த சன்னிதானத்துல இறந்துருக்கான்னு சொல்லி வஸ்திரத்தை நீங்கள் கிழிக்கவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அநேகர் என்ன செய்வாங்கன்னா, கூட பிறந்தவங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, மொட்டை போடுவாங்க. அதனால் இப்படி அதுவும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் நடந்துக்க சொல்லி வஸ்திரத்தை கிழிச்சிடக்கூடாதுல்ல. அதனால தான் மோசே அவங்களுக்கு சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, இங்கே சாகாதபடிக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இவங்க வந்து ஏழு நாள் என்ன செய்யணும், இப்போ வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது ஏழு நாள் கர்த்தர் வச்சிருக்காரு, ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏழு நாளும் ஆசாரிப்பு கூடாரத்திலேயே தான் இருக்கணும், அங்கே இருந்தால் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க அந்நிய அக்கினியை கொண்டு வரணும்னா என்ன செய்ய முடியும், ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு வெளியில் போயிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, வெளியில் போயிட்டு வந்துட்டாங்க. இரவும் பகலும் அவங்க ஆசாரிப்பு கூடாரத்தில் காத்துட்டு இருக்க சொல்லி சொல்லியிருக்காரு. ஏழு நாள் இப்போ பிரதிஷ்டை பண்ணதுனால அவங்க கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய கட்டளை மீறினதுனால அவங்க ரெண்டு பேரும் இறந்து போனதுனால இப்போ இவனுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் பயம் உண்டாயிடுச்சு. அதனால மோசே சொன்னபடியே இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அப்படியே செய்கிறாங்க. மோசே சொல்கிறாரு, கர்த்தருடைய அபிஷேகத்தெல்லாம் உங்கள் மேலே இருக்கிறது, அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு, இப்போ மோசே வந்து ஆரோனுடைய பிள்ளைகள்கிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறத பார்க்குறோம். அடுத்த இப்போ கர்த்தர் வந்து ஆரோன்ட்ட சொல்கிறாரு, நீயும் உன்னோட கூட ஒரு குமாரன் நீங்கள் சாகாது இருக்க வேண்டும்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ஆசாரிப்பு கூடாரத்துக்கு பிரவேசிக்கிற போது திராட்சை ரசத்தையும் மதுவையும் நீங்கள் குடிக்கக்கூடாதுங்கிறாரு. ஏன்னா இவங்க வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டவங்க. அதனால இவங்க ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே என்ன செய்கிறாங்க, மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு பிரசு பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசி இவங்க பலி செலுத்தக்கூடியவங்க. அதனால தான் சொல்கிறாங்க, நீங்கள் ஆசாரிய கூடாரத்தில் பிரவேசிக்கிற போது நினச்சக்கூடாது, திராட்சை ரசமும் மதுவும் நீங்கள் குடிச்சிடாதாங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அவங்க அந்நிய கன்னியை கொண்டு வந்ததுனால வந்து கர்த்தர் சொல்கிறாரு. சொல்லி சொல்கிறாரு, பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும் நான் என்ன செய்வேன், நான் வித்தியாசம் பண்ணுவேன். கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன சகல பிரமாணங்களையும் அவர்களுக்கு நான் என்ன செய்வேன், போதிக்கும்படிக்கு இது வந்து உங்களுக்கு என்னது தலைமுறை தலைமுறை தோறும் ஒரு நித்திய கட்டளையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ கர்த்தர் ஆரோனை பார்த்து சொல்கிறாரு. அப்புறம் இப்போ மோ திரும்ப கர்த்தர் மோ மோசையும் ஆரோனையும் மீதியாக இருந்த குமாரன் எலியாசாரையும் இத்தாமாரையும் கர்த்தர் நோக்கி சொல்கிறாரு. மோசே ஆரோன்ட்டு சொன்னார். இப்போ மோசே ஆரோன் ஆரோனுடைய குமாரர் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டு ரெண்டு பேரும் மீதியாக இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரும் கூட்டி எலியாசார் இத்தாமார் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் கர்த்தருடைய தகன பலி மீதியான போஜன பலியை எடுத்து பலிபீடத்தின் அண்டையில் அடிச்சிருங்க, புளிப்பில்லாத புசிங்க, அது மகா பரிசுத்தமானதுன்னு சொல்லி இப்போ மோசே என்ன சொல்கிறாரு சொல்கிறாரு மோசே ஆரோனையும் அவனுடைய குமாரர்களையும் எடுத்து அடிச்சிடறாரு. இது நீங்கள் புளிப்பில்லாத அப்போ அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, எடுத்து புசிங்கிற. ஏன்னா தகன பலி செலுத்தும் போது கர்த்தருக்கு பலிபீடத்தில் அங்கே செலுத்தும் போது அவங்களுக்கு தான் யார் யார் பலி செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு இவங்க தான் எந்த ஆசாரியர் செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு அது என்ன செய்யணும், பரிசுத்த அன்னத்தெல்லாம் புசிக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நீங்கள் சில பலிபீடத்து அண்டையில் உட்காந்து என்ன செய்யுங்க, இதை பூசிங்க, இது மகா பரிசுத்தமானன்னு சொல்கிறாரு. அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் புசிங்கன்னு சொல்லியாச்சு. ஆனால் கர்த்தருடைய தகனங்களே உனக்கும் குமாருக்கும் ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது, இப்படி நீங்கள் கட்டளை பெற்றிருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு. உனக்கும் உன் குமாருக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. நீங்கள் தான் அங்கே பலிபீடத்து அண்டையில் உட்காந்து என்ன செய்யணும், புசிக்கணும் அப்படிங்கிறாங்க. அசைவாட்டம் அசைவாட்டம் மார்க்கண்டம் மற்றும் அதை எடுத்து படைக்கிற முன்னந்தோட இது என்ன செய்யும், நீயும் உன்னோட கூட உன் குமாரரும் குமாரத்திகளும் சுத்தமான ஸ்தலத்தில் புசிக்கிறார்களாங்கிறார். பரிசுத்த ஸ்தலத்தில் புசிக்கிறது ஆரோன் ஆரோனுடைய பிள்ளைகள், அவங்க பலி செலுத்துறதுனால அவங்க புசிக்கிறாங்க. மார்க்கண்டமும் முன்னந்தடையும் வந்து இது வந்து கர்த்தருக்கு கிடையாது, இது வந்து ஆசாரியர்களுக்கு. அதனால் கர்த்தர் என்ன அதனால சொல்கிறாரு, இது வந்து அப்போ அவங்க மனைவி பிள்ளைகள்லாம் புசிக்கணும்ல, அதனால் இது மார்க்கண்டத்தையும் முன்னந்தோட நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்களும் புசிக்கலாம், உங்களை குமாரரும் புசிக்கலாம், உங்கள் குமாரத்திகளும் புசிக்கலாம். சுத்தமான ஸ்தலத்துலேருந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இதை புசிங்க. இஸ்ரேல் பரிசுத்தரோட இஸ்ரேல் புத்திரருடைய சமாதான பலிகள் அவைகள் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் கிடைக்கும்படி ஏற்படுத்தப்படுகிறன. சமாதான பலிகளில் உள்ள மார்க்கண்டம் இது தான் எனக்கு இது இவங்க புசிக்கணும். அதனால் இது சமாதான பலியில் உள்ளதை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை வச்சு குமார குமாரத்திகளும் இதை புசிங்க அப்படின்னு சொல்லி இது உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கொழுப்பை மட்டும் என்ன செய்யணும், தகன பலிகளோடு சேர்த்து என்ன செய்யணும், கர்த்தருடைய சன்னிதானத்தில் அசைவாட்டுற இடத்துல என்ன செய்யணும்னா இதை நீங்கள் அசைவாட்டணும். அப்போ அசைவாட்டும் போது முன்னந்தோடையும் மார்க்கெட்டத்தை என்ன செய்யணும், நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்து அது கட்டில் கட்டளைப்படி நீங்கள் என்ன செய்யுங்க, அது உங்களுக்கு நிச்சய கட்டளையாக இருக்கிறது, அதனால் நீங்கள் அதை புசிங்கன்னு சொல்கிறாரு. அடுத்தபடியாக பாவ நிவாரண பலியாக நீங்கள் என்ன செய்து செலுத்துறது என்னென்னா, வெள்ளாட்டுக்கிடாவை நீங்கள் என்ன செய்யணும், செலுத்தணும்னு சொன்னபடி இப்போ பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடாவை மோசே என்ன செய்கிறான், தேடி பார்க்குறான். ஏன்னா இப்போ வந்து சமாதான பலியை செலுத்தியாச்சு, இப்போ பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கிடா இது வந்து என்னது தே மோசே வந்து தேடி பார்க்குறாரு. பார்க்கும்போது அது என்ன செய்யுது, தகனிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ அந்த சமாதான பலியை உள்ளது இப்போ உங்களுக்கு முன்னந்தோட மார்க்கண்டெல்லாம் புசிக்க கொடுத்தாச்சு. அப்போ பாவ நிவாரண பலியில் உள்ளது உங்களுக்கு கொடுக்கணும்ல. அப்போ அந்த இதை எங்கன்னு சொல்லி அந்த வெள்ளாட்டுக்கடாவை எங்கன்னு சொல்லி மோசே தேடி பார்க்குறாரு. ஆனால் அது என்னது, தகனிக்கப்பட்டிருக்கு. கர்த்தர் சன்னிதானத்தில் அவங்களும் தகனிக்கப்பட்டிருக்கு. அப்போ மோசே கேட்குறாரு, அந்த ஆரோனுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர்கிட்ட கேட்குறாரு, எலியாசர் இத்தமார்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட என்ன செய்றாரு, கோவப்படுறாரு. ஏன் இது வந்து உங்களுக்கு ச கர்த்தருக்கு செலுத்த வேண்டியது என்ன செய்யுது, நீங்களை தேடி பார்க்குற காணலை, இது எப்படி தகனிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் வந்து என்னென்ன தகனிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ பாவ நிவாரண பலி வந்து உங்களுக்கு புசிக்கிறதுக்கு கொடுக்கப்பட்டதில்லை, ஏன்னா அவங்க பிரதிஷ்டை பண்ணப்பட்டதில்லை. இப்போ வந்து மக்கள் பாவத்துக்காக செலுத்த வந்த பாவ நிவாரண பலின்னா கர்த்தருக்கு செலுத்திட்டு மீதி எடுப்பாங்க. ஆனால் இது வந்து பரிசுத்தம் வந்து இவங்களுக்காக ஆரோன் ஆரோனுடைய பிள்ளைகளுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்பட்டதாக செய்யப்பட்டது. அப்போ அவங்க செ செலுத்திட்டு இவங்க இது மீதி சாப்பிடணும். அதனால் இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க சாப்பிட்றதுக்கு மார்க்கண்டம் இதெல்லாம் முன்னதோடெல்லாம் மீதி வைக்கலை, வைக்காதபடிக்கு எல்லாமே தகனிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ என்ன செய்றாரு மோசே வந்து ஆரோனுடைய பிள்ளைகள் மேலே என்ன செய்றாரு, கோவப்படுறாரு. கோவப்பட்டு இது வந்து உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலத்தில் புசிக்க வேண்டியதில்லை, ஏன் நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் நீங்கள் புசிக்கலை, நீங்கள் இது அக்கிரமத்தை சும சுமந்து தீர்க்கிறதுக்கு தானே நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, அக்கிரமத்தை சுமந்து தீர்ப்பதற்கு கர்த்தர் சன்னிதானத்தில் பாவனை செய்யப்பட்டு அது உங்களுக்கு தானே கர்த்தர் என்ன செஞ்சார், கொடுத்துருந்தாரு, அதை நீங்கள் ஏன் புசிக்கலை அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ரத்தம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரப்படலையேங்கிறார். ரத்தம் வந்து பரிசுத்த ஸ்தலத்தில் என்ன செய்யணும், தெளிக்கணும். ரத்தத்தை தெளிச்சுட்டு மார்க்கண்டம் இதைத்தான் நீ புசிக்கணும். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, தகனிச்சிருக்கிறாங்க. ஆனால் ரத்தத்தை என்ன செய்யலை, பலிபீடத்துக்குள்ளே கொண்டு போகலை. பலிபீடத்தில் தெளிக்கணும்ல, தெளிக்கலை. அப்போ அதான் மோசே சொல்கிறாரு, ரத்த பலி பரிசுத்த ஸ்தலத்தில் கொண்டு வரப்படலை, நான் கட்டளையிட்டபடி நீங்கள் அதை என்ன செய்கிறீங்க, பரிசுத்த ஸ்தலத்தில் நீங்கள் புசிக்க வேண்டியதாக இருந்துச்சு, ஏன் புசிக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது ஆரோன் மோசே நோக்கி சொல்கிறாரு, பாவநிவாரண பலி செலுத்த வேண்டிய நேரத்தில் தானே பாவநிவாரண பலியும் தங்கள் சர்வாங்க தகன பலியும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் நாங்கள் செலுத்தின இன்று தானே எனக்கு இப்படி நடந்துச்சு. அப்போ பாவநிவாரண பலியை நான் எப்படி நான் புசித்தேனால் அது கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்குமேன்னு சொல்கிறார். ஏன்னா இவங்க பாவநிவாரண பலி, சமாதான பலி, இது இது சர்வாங்க தகன பலி மூணு என்ன செய்யணும், செலுத்த சொல்லியிருக்காரு கர்த்தர். அப்போ பாவ நிவாரண பலி செலுத்தும் போது தான் அவங்க பையங்க இறந்துட்டாங்க, ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அவங்க தான் பாவ நிவாரண பலி செலுத்தியிருக்காங்க, அவங்க தான் அந்நிய அக்கினியை கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அப்போ அவங்க இறந்ததுனால அதான் சொல்கிறாங்க, பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டிய நேரத்தில் தானே சர்வாங்க தகன பலியும் கர்த்தர் சன்னிதானத்துக்கு செலுத்தும் இன்று தானே எனக்கு இப்படி நடந்திருக்கு. அப்போ நான் அதை எப்படி நான் பாவ நிவாரண பலி நான் என்ன செய்ய முடியும், நான் புசிக்க முடியும், அது கர்த்தருடைய பார்வைக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்ன உடனே மோசே இந்த வார்த்தையை, ஆரோன் இந்த வார்த்தையை கேட்ட உடனே மோசே என்ன செஞ்சுட்டான், அவனால ஒன்றும் பேச முடியல, அமைதல் ஆயிட்டான். அடுத்தபடியாக நம்ம பார்க்குறோம், இது வந்து பத்தாம் அதிகாரத்தில் உள்ளது.
பதினொன்றாவது அதிகாரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, கர்த்தர் மோசே ஆரோனை நோக்கி சொல்கிறாரு, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் இப்போ மோசே ஆரோன்னு சொல்கிறார், நீங்கள் என்னென்னலாம் புசிக்கணும் என்னென்னலாம் புசிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அது என்னெல்லாம் அப்படின்னா, இஸ்ரவேல் புத்திரோடு சொல்ல வேண்டியது என்ன, பூமியில் இருக்கிற சகல மிருகங்களிலும் நீங்கள் புசிக்கத்தக்க ஜீவ சந்துக்கள். என்ன ஜீவ சந்துக்கள்லாம் புசிக்கலாம் பூமியில் உள்ளது அப்படின்னா, மிருகங்களில் வந்து விரி குழம்பு உள்ளதும் குழம்புகள் ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறதும் அசை போடுறது மானைகளெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், புசிக்கலாம் அப்படிங்கிறாரு. இப்போ மாடு ஆடுலாம் பாருங்கள், அதுக்கு வந்து காலை பாருங்கள், காலிலேருந்து எடுத்தது அது விரி குழம்பு இருக்கும், அது என்ன ரெண்டாக பிரிஞ்சிருக்கும் பார்த்துருக்கீங்களா. அடுத்தது அது வந்து சாப்பிடும்போது என்ன செய்யுது, அசை போடுது. அதனால் இப்படிப்பட்டதுகள் என்ன செய்யலாம், புசிக்கலாம். அசை போடாதது என்ன செய்யக்கூடாது, விரி குழம்பு இல்லாதது புசிக்கக்கூடாதுங்கிறாரு மிருக ஜீவனில். அப்படி புசிக்கக்கூடாத மிருக ஜீவன்களை என்ன எதில் அப்படின்னா, இப்போ வந்து அசை போடுறது, ஒட்டகம் வந்து என்ன செய்யுது, அசை போடுது, ஆனால் விரிகுழம்பு இருக்குது, ஆனால் இந்த அசை போடுது, ஆனால் விரிகுழம்பு என்ன செய்யல அதுக்கு இல்லை. அதனால் ஒட்டகம் வந்து ஒட்டகம் ஆடு மாடெல்லாம் அசை போடுது, ஆனால் வந்து என்ன செய்யுது, அவங்கள ஆடு மாடுக்கு விரிகுழம்பு இருக்குது, உங்களுக்கு என்ன செய்யுது, ஒட்டகத்துக்கு விரிகுழம்பு இல்லையா, அதனால் அது என்ன செய்யுது, அசுத்தமாக இருக்குமா. அதனால் ஒட்டகம் என்ன செய்யுது, சாப்பிடக்கூடாதாம். ஒட்டகம் வந்து அசை போட்டதாக இருந்தாலும் அதுக்கு விரிகுழம்பு இல்லாதனால அது உங்களுக்கு என்னது அசுத்தமாக இருக்கும், அதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அப்போ ஒட்டகம் என்ன செய்யக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம முஸ்லீம்லாம் சாப்பிட்றாங்க, ஆனால் இது வந்து நமக்கு என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது நம்ம விதத்தில் போட்டிருக்கு. அடுத்தபடியாக குழி முசல். குழி முசல்லாம் குழி தோண்டிகிட்டே இருக்கும் முசல், அதான் பேர் தான் குழி முசல். முசல் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அதில் வந்து இந்த குழி முசல் இது வந்து என்னது, இதுவும் குழி முசலும் என்ன செய்யுதான், அசை போடுதான், ஆனால் இதுக்கும் என்ன செய்யுது, விரி குழம்புல, ஆனால் இதையும் சாப்பிடக்கூடாது. அடுத்தல முயல். முயலுக்கும் என்னது, அது அசை போடுது, அதுக்கு விரி குழம்பு இல்லை, அதனால அதுவும் அசுத்தமாக இருக்குங்கிறாரு. இப்போ நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்க, முயல் அடித்து வேட்டைக்கு போய் என்ன செய்கிறாங்க, முயல் அடிச்சுலாம் கூட என்ன செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க. இது என்ன செய்யக்கூடாது, முயல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ என்னது, ஒட்டகம் சாப்பிடக்கூடாது, குழி முசல் சாப்பிடக்கூடாது, முயல் சாப்பிடக்கூடாது மிருக ஜீவனில். அடுத்தபடியாக பன்றி. பன்றியும் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நாலும் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. பன்றிக்கு என்னென்னா விரிகுழம்பு இருக்குது, ஆனால் அது என்ன செய்யாது, அசைப்படாது. அந்த மூன்றுக்கு வந்து விரிகுழம்பு இல்லை, அசை போடுது. இதுக்கு வந்து விரிகுழம்பு இருக்குது, ஆனால் அது என்ன செய்யுது, அசைப்படாது. அதனால் பன்றி சாப்பிட. இப்போ இந்த நாலு என்னெல்லாம் போனால் ஒட்டகம், குழிமுசல், முயல், பன்றி, இந்த நாலு என்ன செய்யக்கூடாது, மிருகங்களில் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா இது சாபம். இதை வந்து புசிக்கவும் கூடாது, இதன் உடல்களை என்ன செய்யக்கூடாது, தொடவும் கூடாதான். இது வந்து தீட்டான். அதனால் அடுத்தல ஜலத்தில் ஜலத்தில் இருக்கிற ஜலத்துலனா தண்ணியில் கடல் ஒரு ஆறு குளங்கள்ல கிடக்கல அந்த இதில் உள்ளது என்னெல்லாம் புசிக்கணும்னா கடல் ஆறு இதில் இருக்குது. சிறகும் செதிலும் இருக்கணும். சிறகும் செதிலும் உள்ளது. மீன்களுக்கு என்னது, சிறகு இருக்குது, செதில் இருக்குது, சிறகு இருக்குது, செதில் இருக்குது. அதனால் மீன் நம்ம என்ன செய்கிறோம், சாப்பிட்றோம். அப்படி சிறகு செதில் இல்லாத என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இப்போ ஆறுகள் கடல்களில் தண்ணீரில் எதில் நீந்துகிற பிராணிகளில் சிறகு செதில் இல்லாதது நமக்கு அருவருப்புன்னு சொல்லியிருக்காருல்ல, அந்த இது என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம்.
அது வந்து மொட்டையாகவே சொல்லியிருக்கு. மாம்சத்தில் புசியாது இருந்தால் அருவருப்பு ஏன்னா வந்து சிற சிறகு செதில் இல்லாத எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு போட்டாச்சு. அடுத்தல பறவைகள், இப்போ மிருகங்கள் பார்த்தோம். அடுத்தல நீந்திர ஜீவ ஜந்துக்களில் பார்த்தோம். இப்போ வந்து பறவைகளை பார்க்குறோம். பறவைகளில் எதெல்லாம் அருவருப்பு அப்படின்னா கழுகு, கருடன், கடலாஞ்சி, பருந்து, சகலவித வல்லூர், சகலவித காகங்கள். காகங்கள்லாம் திங்கிறாங்க, திங்கக்கூடாது. பருந்து வல்லூர் எதுவுமே திங்கக்கூடாது. தீக்குருவி, கூகை, செம்புகம், சகலவித டேகை, ஆந்தை, நீர்க்காகம், கோட்டான், நாரை, கூளக்கடா, குருகு, கொக்கு, சகலவித ராஜாலியும் ராஜாத்தியும் ராஜாலியும் புழுக்கொத்தியும் வௌவாலும். இதை நினச்சக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இதனால் நினச்சக்கூடாது, இது இவ்வளோ இவ்வளவும் நம்ம நினச்சக்கூடாது, சாப்பிடக்கூடாது பறக்கிறதுல. அடுத்தபடியாக பறக்கிறதுல நாலு காலாக நடக்கிற ஊரும் பிராணிகள் யாவும் அருவருப்பு. பறக்கலைன்னா ஒன்று ஒரு சில என்னது நாலு காலில் அது வந்து கால்கள் இருக்கும், நாலு கால் இருக்கும், ஆனால் வந்து என்ன செய்யும், பறக்கவும் செய்யும். இப்படிப்பட்டது என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இது அருவருப்பு. அதில் என்னெல்லாம் அரு என்னெல்லாம் பறக்கிறதுல நாலு காலாக நடமாடுற யாவலும் நம்ம புசிக்க தக்கதியான எதெல்லாம் புசிக்கலாம் அப்படின்னா தரையில் தத்துறதுக்கு கால்கள் மேல் தொடைகள் உண்டாயிருக்குமா. இப்போ கோழியை பாருங்கள், கோழியில் என்னது கால் இருக்குது, கால் அதுக்கு தொடை இருக்குது பார்த்துருக்கீங்களா? இப்படிப்பட்டது என்ன செய்யலாம், புசிக்கலாம். காலுக்கு தத்துறதுக்கும் கால்களுக்கு மேல் தொடைகள் உண்டா இருக்கிறத புசிக்கலாம். ஆனால் அடுத்தல வெட்டுக்கிளி ஜாதியாக இருக்கிறது, சோளையாம் என்ன கிளி ஜாதி, அருகோல் என்ன கிளி ஜாதி, ஆகாப் என்ன கிளி ஜாதியாக இருக்கிறதையும் என்ன செய்யலாம், புசிக்கலாம். நாலு கால், இதுக்கு வந்து கால் இருக்குது, இதுக்கு வந்து என்ன செய்யுது தொடை இருக்குது. அதனால் இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், புசிக்கலாம். வெட்டுக்கிளி, சோலையாம் என கிளிஜாதி, அருகோல் என்னும் கிளிஜாதி, ஆகாப் என கிளிஜாதி, மூன்று விதமான கிளிஜாதிகளை என்ன செய்யலாம், புசிக்கலாமா. அடுத்தபடியாக பறக்கிறதுல நாலு காலால் நடமாடுகிற மற்ற யாவும் அருவருப்பு. இது வந்து நாலு கால் இருக்கணும், காலில் தொடை இருக்கணும், தொடை சந்து இருக்கணும். தொடை சந்து இருந்தால் என்ன செய்யலாம், சாப்பிடலாம். பறக்கிறது தான் இருந்து நாலு கால் இருந்து இந்த தொடை சந்து இல்லாததெல்லாம் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. கொக்கெல்லாம் பார்த்துறீங்களா, நீட்டமாக கால் தான் இருக்கும், தவிர தொடை சந்துலாம் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட தொடை சந்து இல்லாதது என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அது அதை தொட்டால் கூடாது, உடலை தொட்டால் கூட என்ன செய்தான் தீட்டான். சாயங்காலம் மட்டும் எட்டு நினச்சிருவான்னா தன் வஸ்திரங்களை துவைத்து குளித்துட்டு சாயங்காலம் மட்டும் நினச்சிருவான்னா தீட்டுப்பட்டிருப்பானாம். அது உடலை சுமந்தவனோ அதை தொட்டவனோ அப்படி இருக்கணும், அதெல்லாம் தீட்டான். அடுத்தல விரி குழம்புள்ளதாக இருக்கின்றும் இரு பிளவான குழம்பு இல்லாமலும் அசை போடாமல் இருக்கிற மிருகங்கள் யாவும் உங்களுக்கு அசுத்தமாக இருக்கணும். விரி குழம்பு இருக்குது, ரெண்டாக பிளந்திருக்கலை, அடுத்தபடியாக அசை போடலை, இப்படிப்பட்ட மிருகங்களை நினச்சது அது அருவருப்பான். இது நினச்சது சாப்பிடக்கூடாது. இது தொடரவனு எல்லாரும் நினச்சிருவாங்களாம், தீட்டுப்பட்டிருப்பானாம்.
அதனால் நாட்களாக நடமாடுற ஜீவன்களில் இதெல்லாம் உங்களுக்கு அசுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அடுத்தபடியாக தரையில் ஊறுகிற பிராணிகளில் உங்களுக்கு அசுத்தம் யார் எந்த தரையில் ஊந்து போதில் அது இதெல்லாம் எது நமக்கு அசுத்தமானவைன்னு சொன்னால் பெருச்சாளி, பெருச்சாளி சாப்பிடக்கூடாது. என்ன செய்யுது? தரையில் ஊந்து போகுது. அடுத்த எலி, எலி எரிஞ்சு கூட சாப்பிடக்கூடாது. எலிலாம் சாப்பிட்றாங்க ஒரு சிலர். சகல விதமான ஆமை, அடுத்தல உடும்பு, அழுங்கு, ஓணான், பல்லி, பச்சுவந்தி ஆகிய இவைகள்லாம் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. இவைகள்லாம் என்ன செய்யுது? தரையில் ஊந்து போகுது. அதனால் இவைகளை என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. அடுத்துள்ள ஊறும் பிராணிகளும் இவை நமக்கு என்னது செத்தது, அது அந்த அதை ஒரு பிராணியில் தொட்டால் கூட தீட்டான். பல்லி எலியெல்லாம் பல்லி எலியெல்லாம் தொட்டால் கூட என்ன செய்தான்? தீட்டான். அது சாயங் சாயங்காலம் மட்டும் என்ன செய்யறான்? தீட்டுப்பட்டிருப்பானாம் வஸ்திரத்தை துவைத்து குளிச்சுட்டு. அடுத்தெல்லாம் அந்த செத்தது ஒன்று நம்முடைய எதிலாவது விழுந்துட்டுன்னு வச்சுக்கிட்டாங்க, அது என்ன செய்யுமா? தீட்டாக இருக்குமா. அது வந்து மர பாத்திரத்தில் விழுந்தாலும் சரி தான், வஸ்திரத்தில் விழுந்தாலும் சரி தான், தோலில் விழுந்தாலும் சரி தான், பையில் விழுந்தாலும் சரி தான், வேலை செய்யறதுக்கான ஆயுதம் எந்த இதில் விழுந்தாலும் சரி தான், அதான் தீட்டம். அதெல்லாம் என்ன செய்யணுமா? தண்ணீரில் போட்ட பிறகு தான் அதை என்ன செய்யணுமா? திரும்ப யூஸ் பண்ணணுமா. மற்றபடி இந்த பொருட்களை என்ன செஞ்சிடணும்? மரப்பாத்திரம் இருந்தாலும் சரி தான், வஸ்திரம்னாலும் சரி தான், தோலாலும் பையாக இருந்தாலும் சரி தான், அந்த செத்த மிருகங்கள் செத்த உருந்து போனது செத்து போனதில் விழுந்துருந்துச்சுன்னா இது தண்ணியில் தூக்கி போட்டு என்ன செய்யணும்? சுத்திகரிக்கணும். அது வந்து என்ன செய்யுது? மண் பாண்டத்தில் மட்டும் விழுந்துட்டுன்னு வச்சுக்கிட்டோம். தண்ணியில் விழுந்தால் அது துறை ஊற்றிட்டு விளக்கி எடுத்து சுத்தம் பண்ணிடுதான். ஆனால் மண் பாண்டத்தில் விழுந்துச்சுன்னா அதுக்கு இருக்கிற எல்லாமே என்ன செய்யணும்? தீட்டுப்பட்டுருமா. அதனால் அந்த மண் பாண்டத்தை என்ன செஞ்சிருமா? உடச்சி போட்டுறணுமா. அடுத்தல புசிக்கத்தக்க போஜன பதார்த்தத்தின் மேல் அந்த தண்ணீர் பட்டுச்சுன்னு வச்சுக்கிடும், அது தீட்டா. அதனால் அந்த தண்ணி எதுவுமே என்ன செய்யக்கூடாது? குடிக்கக்கூடாது. அந்த பாத்திரமும் என்ன செய்யுதான்? தீட்டாக இருக்குமா. அவன் உடல் யாது ஒன்று எது மேல் விழுதோ அதுவும் தீட்டான். அதனால் அடுப்பாக இருந்தாலும் சரி தான், மண் தொட்டியாக இருந்தாலும் சரி தான், அது என்ன செஞ்சிருமா? மேலே விழுந்துச்சுன்னா தகர்க்கப்பட்டுருமா. அதெல்லாம் தீட்டான். அடுத்தபடியாக சுத்தமான ஆறு நீருற்றும் ஜலம் மிகுந்த குண்டாகிய கிணறு, ஆறு இல்லது கிணறு, இதெல்லாம் என்னது? சுத்தமாக இருக்குது நீருற்று. அப்போ இந்த சுத்தமாக இருக்கிறதுல அதில் வந்து என்ன செய்யற? அந்த உடலை தோட்டுகிறவன் எவனோ என்ன செய்வானாம்? மிகுந்த ஜலம் உண்டாகிய கிணறும் சுத்தமாக இருக்குமா. அவைகளின் உடலை தொடுகிறவனும் தீட்டுப்படுவானாம். மேற்சொல்லி உடலில் யாது ஒன்று அந்த கிணத்துல ஏதாவது விழுந்துட்டு தண்ணியில் விழுந்துட்டுன்னு வச்சுக்கிடும், அது வந்து தண்ணியில் வார்க்கப்பட்டிருக்கிற விதையின் மேலே தான் விழுந்துச்சுன்னா அது நமக்கு என்ன செய்யுதான்? தீட்டாக இருக்க கடவை தான். ஆனால் ஆகாரத்துக்கான ஒரு மிருகம் செத்துச்சுன்னா அது உடலை யார் தொட்டாலும் சாயங்காலம் மட்டும் என்ன செய்வான்? தீட்டுப்பட்டிருப்பானா. அது மாம்சத்தை புசித்தவன் என்ன செய்வானா? வஸ்திரங்களை துவைக்க கடவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானா. அதன் உடலை யாரெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்களும் என்ன செய்வாங்களாம்? தீட்டுப்பட்டிருப்பாங்களாம். அடுத்துல தரையில் ஊறுகிற பிராணிகள்லாம் நமக்கு என்ன அருவருப்பாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டாரு. அதனால தரையில் ஊறுகிற பிராணிகள், வயிற்றினால் நகர்றவைகள், நாலு காலால் நடக்கிறவைகள், அநேக கால்கள் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது? புசிக்கக்கூடாதான். இதெல்லாம் அருவருப்பான். அடுத்தல பிராணிகளில் எந்த பிராணிகளிலும் அதில் நமக்கு இது அருவருக்காமலும் தீட்டுப்படாமல் இருப்பீர்களாகன்னு சொல்கிறார். ஊறுகிற எந்த பிராணிகளிலும் அது என்னென்னா, நான் உங்கள் தேவனாய் கர்த்தர், நான் பரிசுத்தர். ஆகையால் நீங்கள் தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு நீங்கள் பரிசுத்தராக இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவன், நான் பரிசுத்தராக இருக்கிறேங்கிறார். அதனால் சுத்தமானதுக்கும் அசுத்தமானதற்கும் புசிக்கத்தக்க ஜந்துகளுக்கும் புசிக்கத்தகாத ஜந்துகளுக்கும் வித்தியாசனம் பண்ணும் பொருட்டு மிருகங்களுக்கும் பறவைக்கும் தண்ணீர்கள் விந்துகிற சகல ஜீவ ஜந்துகளுக்கும் பூமியில் ஊறுகிற சகல பிராணிக்கு அடுத்த பிரமாணம் இதுங்கிற ஒவ்வொரு பிரமாணம் பார்க்குறோம்ல, அது இது ஒரு பிரமாணம். இதன்படி நம்ம நடப்போம். கர்த்தர் ஆசிரியப்பாராக. ஆமென்.